Welcome to Rajesh Cinemas. நான் உங்க ராஜேஷ். இன்னைக்கு நம்ம என்ன படம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்ன படம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஸ்லாஷர் ஹாரர் மூவியா வெளிவந்த BloodLineKiller அப்படிங்கிற படத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, மொய்ரா அப்படின்னு சொல்லி ஒரு மெயினான இந்த படத்தோட கேரக்டர். அவங்களுக்கு ஒரு அழகான ஃபேமிலி, தன்னோட ஹஸ்பண்டு ரெண்டு பசங்களோட அவங்க வாழ்றாங்க. அப்பா என்ன பண்றாரு, ரொம்ப ஃபன்னா இருக்காரு. அவன் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹாலோவின் டே அப்படின்னு சொல்லி நடக்குது. அது வந்து வெளி அமெரிக்காவில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. அப்போ அப்பா வந்து என்னன்னா டிராகுலா மாதிரி ஒரு வேஷம் போட்டுட்டு பையனை வந்து ஏமாத்திக்கிட்டு சீட் பண்ணிக்கிட்டு இப்படி விளையாண்டுக்கிட்டே இருக்காரு. அப்ப யாரோ வந்து ஒரு ஹாலிங் பெல்ல கதவை தட்டுறாங்க. பையன் மேலே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். என்னடா அப்பா கீழே போனவர் ஆளையே காணாமேன்னு சொல்லி கீழே வந்து பார்த்தா ஒரு ஸ்கெலிட்டன் மாஸ்க் போட்டு ஒருத்தர் கொடூரமா அப்பாவை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை எவ்வளவோ தடுக்க முயற்சிக்கிறான், ஆனா அவனால முடியல. இதை இந்த சத்தத்தை கேள்விப்பட்டு அம்மா வந்து கன்னால அந்த மாஸ்க் போட்டவனை வந்து சுடுறாங்க. அவன் அப்படி இருந்து அவன் ஆள் எஸ்கேப் ஆயிடுறான். அவன் எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் அவன் ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைகிறான். அது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா அவனோட சிஸ்டர். அவங்க ஒரு நர்ஸா இருக்காங்க. அவங்க பேர் சமந்தா. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட பிரதரை எப்படியாவது கியூர் பண்ணிடணும்னு சொல்லி பாக்குறாங்க. அவன் வந்து ஒரு மாதிரி மனநல பாதிக்கப்பட்ட மாதிரியே இருக்கான். இவன் ஏன் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கான், எதுக்காண்டி அந்த குடும்பத்தை போய் பழி வாங்குறான், இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த படத்தோட மொத்த கதையுமே. பொதுவாகவே நம்ம ஸ்லாஷர் ஹாரர் மூவி நிறைய பார்த்துருப்போம். அந்த படத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா கண்ணில் சிக்கிறவனை எல்லாத்தையும் போட்டு தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. பட் இந்த படத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேமிலி டார்கெட்டை வச்சு அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி கொலை பண்ற மாதிரி இந்த படத்துல காமிப்பானுங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பட்டுச்சு இந்த படத்துல. இதுல லீடிங் ரோல் பாத்தீங்க அப்படின்னா சவானே ஸ்மித்துங்கிறவங்க பிளே பண்ணியிருக்காங்க. அந்த மொய்ராங்கிற ரோலு உண்மையிலே சான்ஸே இல்லைங்க, வேற லெவலில் நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறப்ப அவங்க போராடுற விதம் வந்து உண்மையிலே ரொம்ப அற்புதமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தோட டைரக்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டி நோவா கோவிக்கு. அதாவது ஒரு படத்தை வந்து நம்ம என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கும். பட் ஸ்லாஷர்காரரை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரையாவது ஒருத்தரை போட்டு தள்ளிட்டு போக போறாங்கன்னா அப்படிதான் நினைப்போம். ஆனா இதுல வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு விஷயத்தை டார்கெட் பண்றப்ப அது எப்படி அவன் டார்கெட் பண்றான், அது என்ன மாதிரி அவன் அந்த டார்கெட் பண்ண போறாங்கிறத நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. அது உண்மையிலே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்னே சொல்லுவேன். மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமா உட்காந்து பொழுது போகலைன்னா இந்த படத்தை உட்காந்து தாராளமா பார்க்கலாம். அருமையான ஒரு படம், மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.